அஞ்சு விதமான சூழ்நிலை, அஞ்சு விதமான சூழ்நிலையில இவன் தேவன் எப்படி எப்படி இவன் தேவனை கனப்படுத்தினான், முதன்மையாக வைத்தான் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். முதல் காரியம், first Genesis chapter thirty nine nine. எல்லாம் திருப்பிக் கொள்ளுங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது எழுதுறவங்க எழுதிக்கங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்பதாம் வசனம். வாலிப வயதில் சோதனையின் மத்தியில் தேவனை அவன் கனப்படுத்தினான். வாலிப வாலிப வயசுல, வாலிபர்களெல்லாம் கொஞ்சம் அட்டென்ஷன், கொஞ்சம் வந்து அப்படியே நிமிர்ந்து உக்காருங்க. வாலிப வயசுல சோதனை மத்தியில தேவனை அவன் முதன்மையாக வைத்தான். வாசிங்க முப்பத்தி ஒன்பது ஒன்பது. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்பது.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை.
உம் இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியா இருக்கிறதுனால உம்
நீ அவருடைய மனைவியாய் தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை.
விலக்கி வைக்கவில்லை.
இப்படி நான் இத்தனை பெரிய
இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்கை உம்
உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தேன்.
அவங்க பாருங்க மென்ஷன் பண்றான், தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். அன்பான தேவ பிள்ளைகளை, இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண நான் விரும்புகிறேன். அதாவது முதல் சூழ்நிலையில வாலிப வயசுல தேவனை முக்கியப்படுத்தினான். அருமையான வாலிப பிள்ளைகளை, அருமையான தேவ பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில வாலிப வயசுல தேவனை நீங்க முக்கியப்படுத்துவீர்களானால் உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவது நிச்சயம். ஹல்லேலூயா. முக்கியப்படுத்த வேண்டும், வாழ்க்கையை அவருக்காய் ஒப்பு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். வாலிப வயசுல இஷ்டம் போல வாழ்ந்து விட்டு முப்பது வயசு மேல நீங்க கஷ்டப்பட ஆரம்பிப்பீங்க. ஆனா முப்பது வயசு வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு வரை வயசு மேல நீங்க ஆஸ்வதமாய் வாழ்வீங்க என்பது பைபிளே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இளம் வயசுல நுகத்தை சுமப்பது நல்லது. இந்த யோசேப்பு கூட இளம் வயசுல நுகத்தை சுமந்தான், பாடுகளை பட்டான், வேதனை பட்டான். ஆனால் முப்பது வயசுல அவன் பார்வோன் முன்னாடி நின்று மெல்ல வஸ்திரம் அணிந்தவனாய் அதிகாரியாய் மாறினான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. தேவனை வாலிப வயசுல முக்கியப்படுத்தினான். என்ன நடக்கிறது? ஒரு சோதனை அவனுக்கு வருகிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், படிச்சிருக்கிறோம். பார்வோனுடைய மனைவி அவனை விபச்சார பாவத்துக்காக அழைக்கும் போதுதான் இந்த வார்த்தை சொல்லுகிறார். நாலு காரியத்தை அவன் ஞாபகப்படுத்துறாங்க. அந்த நாலு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரே வசனத்துல எட்டு எட்டு ஒன்பது ரெண்டு வசனத்துல நாலு காரியத்தை ஞாபகப்படுத்துறான். என்னன்னா, எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குதுன்னு சொல்றான். என்னன்னா எட்டாம் வசனத்தை படிச்சு பாருங்க. என் ஆண்டவர் விசாரியாமல், கடைசி பகுதியை நான் படிச்சு பார்த்து படிச்சு காட்டுறேன். வீட்டில என்னிடத்தில் இருக்கிறவர்களில் யாதொன்றையும் குறித்து என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையில் ஒப்புவித்திருக்கிறார். அதாவது என்ன சொல்றான், என் எஜமான் போத்திபார் என் கையில தான் எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்திருக்காரு. எனக்கு ஒரு பெரிய பொறுப்பு உண்டு. அந்த பெரிய பொறுப்பு இருக்கிறதுனால இந்த பாவத்துக்கு நான் உடன்பட மாட்டேன். தனக்கு இருக்கிற பொறுப்பை அவன் உணர ஆரம்பித்தான். அருமையான தேவ பிள்ளைகளை, சோதனை வரும்போது உனக்கு இருக்கிற பொறுப்பை நீங்க உணர்ந்து வேணா சோதனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கப்படுவீர்கள். உனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, உன்னை நம்பி உன்னுடைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, உன்னை நம்பி இந்த சமுதாயம் இருக்கிறது. நாம் சமுதாயத்தில் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தோடு நாம் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளை, நம்முடைய பியூச்சரை நம்மளே கெடுத்துக்க கூடாது. இந்த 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 யோசேப்பு வந்து தன்னுடைய வாழ்க்கையை அவனால கெடுத்திருக்க முடியும், தன் வாழ்க்கை அடித்திருக்க முடியும். ஆனால் தனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். அடிமையாய் போன என்னை இந்த வீட்டில எஜமானாய் கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். என்னுடைய எஜமான் போத்திபார் எல்லாவற்றையும் என் கையில ஒப்புவித்திருக்கிறார் என்று தனக்குள்ள பொறுப்பை சொன்னான், ஞாபகப்படுத்தினான். அது மாத்திரமல்ல, மனைவி, அவன் மனைவி ஞாபகப்படுத்துறான். என்ன சொல்றான் பாருங்க, ஒன்பதாம் வசனத்துல எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க. யோசேப்பு இந்த வீட்டில என்னிலும் பெரியவன் இல்லை சொல்றான். இந்த வீட்டில என்ன தவிர பெருசு யாரும் பெரியவன் யாரும் கிடையாது. ஏன்னா எஜமான் அந்த அளவுக்கு என்ன பெரியவனாய் வைத்திருக்கிறார். ஆனா சொல்றேன், நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடினால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. என்ன சொல்றான், நீ அவர் மனைவி தான், மனைவியா இருக்கிறதுனாலதான் உன்னை விலக்கி வச்சிருக்கிறார தவிர வேறொன்றும் இல்லை. அதாவது அவன் போத்திபார் மனைவிய இன்னொருத்தி உடையவள், அதாவது இன்னொருவன் உடையவள் நீ, உன்னை நான் தொடக்கூடாது என்பதாக தேவன் முன்பாக அவன் சொல்லுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. Who she was, அதாவது இவள் யார் என்பதை அவன் அறிந்தான். என் எஜமானுடைய மனைவி, என் எஜமானுடைய மனைவியாக இருக்கிறாளே, இவளை நான் தொடக்கூடாது அப்படின்றதான் சொல்றான். அதனாலதான் ஞாபகப்படுத்துறான் பாருங்க. அவளுக்கு தெரியல, ஆனா இவன் சொல்லி ஞாபகப்படுத்துறான். என்ன சொல்றான், நீ அவர் மனைவியா தவிர, நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடினால் உம்மை தவிர வேற என்றும் எனக்கு அவர் விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க அடுத்து என்ன சொல்றான், அடுத்து என்ன ஞாபகப்படுத்துறான், பெரிய பொல்லாங்கு. என்ன சொல்றான், இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு தன்னுடைய பாவத்தை, அதாவது தனக்கு விரோதமாய் வந்த பாவத்தை பெரிய பொல்லாங்கா, கிரேட் விக்கெட்னஸ் பைபிள் சொல்லுது, பெரிய பொல்லாங்கா பார்க்கிறான். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம் எப்படிப்பட்ட உலகம் தெரியுங்களா? பாவம், பாவத்தை இல்லை என்று சொல்லுகிற உலகம், பாவத்தை பாவமாக பார்க்காத உலகம், பாவத்தை ஏனோ தானம் என்று பார்க்கிற உலகம், பாவத்தின் கொடூரங்களை பார்க்காத உலகம், பாவத்தின் வஞ்சனைகளை பார்க்காத உலகம். பாவம் வஞ்சனை உள்ளது. நம்மளை ஒரு சர்ப்பம் எப்படி இழுத்துன்னு போயிடுமோ அந்த மாதிரி நம்ம வஞ்சித்து விடும். அல்லேலூயா. பாவத்தின் கொடூரங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சின்ன பாவம் பெரிய பாவம் என்று தேவன் முன்பாக கிடையாது. ஆனா பாவத்தை கொடூரங்களை வாலிப பிள்ளைகளால் நாம் உணர வேண்டும். அல்லேலூயா. ஒரு வாலி முக்கியமா வாலிப பிள்ளைகள் உணர வேண்டும். பாவத்தின் கொடூரங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஏன்னா யோசேப்பு அவனால விழுந்திருக்க முடியுமா? விழுந்திருக்க முடியும் அவனால. அந்த சான்ஸை பயன்படுத்தி கொண்டிருக்க அவனால முடியும். ஆனா அவனுக்கு தனக்கு ஒரு பொறுப்பு உண்டு. ஆமென். இவள் என்னுடைய எஜமானுடைய மனைவியா இருக்கிறாளே, இது பெரிய பொல்லாங்கு இல்லையா? இந்த பாவம் பெருசு இல்லையா? பெருசா பாக்குறான். ஐயோ இது விபச்சார பாவம், எங்கிருந்து நான் தப்பிக்க வேண்டும் என்று அப்படிதான் அவன் உணர்கிறான். அது மாத்திரமல்ல, இன்னொன்னு ஞாபகப்படுத்துறான். அப்போது அதுதான் கடைசியா சொல்றான், இந்த பெரிய பொல்லாங்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்வது எப்படி? அல்லேலூயா. அவன் என்ன நினைச்சான், எஜமானுக்கு விரோதமா நான் பாவம் செய்யல, என்ன பரலோகத்திலிருந்து ஒருத்தர் பார்த்துன்னு இருக்கிறாரு, பரலோக எஜமான், அவருக்கு விரோதமாய் நான் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி அங்கிருந்து தப்பிச்சுன்னு போயிடுறான்.
துணி போனா கூட பரவாயில்ல அப்படின்னு தப்பிச்சுன்னு போயிடுறான். அருமையான தேவ பிள்ளைகளை, வாலிப வயசுல தேவனை முதன்மைப்படுத்தினான். அல்லேலூயா. ஆண்டவர் பார்த்தாரு, இவனை தானே உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி உயர்த்தி வச்சிட்டாரு. அல்லேலூயா. வாலிப வயசு நான் சொல்லுகிறேன், ஆண்டவரை நீங்கள் கனப்படுத்துவதனால், ஆண்டவரை முக்கியப்படுத்துவதனால் கர்த்தர் உங்களை ஒரு உயர்வுக்குள்ள, ஒரு பெரிய உயர்வுக்குள்ள கொண்டு செல்வார். நம்புறீங்களா? ஆமென். வாலிப உங்க பெற்றோர் உங்க பிள்ளைகளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவருக்கு ஆண்டவரை பத்தி சொல்லிக் கொடுங்க. வாலிப வயசுல பாவம் செய்யாதன்னு சொல்லிக் கொடுங்க. வாலிப வயசுல மற்ற காரியங்களை போகாதீங்க, தவறான பாதையில போகாதீங்க, ஆண்டவருக்கு வாழ்க்கை ஒப்பு கொடுங்கன்னு சொல்லித்தாங்க. அதை அவங்க பிடிச்சுக்குவாங்க, ஆண்டவருக்காக வாழ்வாங்க. ஆண்டவருக்காக வாழ்ந்தா உங்க ஃபியூச்சர் ஆசீர்வாதமா இருக்கும். நான் சவாலிட்டு சொல்றேன், எழுதி கொடுக்கிறேன், வாலிப வயசுல இங்க அங்க டிஸ்ட்ராக்ஷன் ஆகாமல், லவ் ஃபேர் அந்த இது லவ் அஃபேர்ஸ் அது இதுன்னு போகாமல் ஆண்டவரை உறுதியா நீங்கள் பற்றி கொள்வீர்களால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்போ யோசிக்கணும், நம்முடைய வாழ்க்கையில வந்து யோசிக்கணும். இப்போ யோசித்தாதான், இப்போ எடுக்கிற முடிவு தான் நம்ம யாரும் நம்மளை கொண்டு செல்லும். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளை முக்கியப்படுத்துங்கள், கடவுளை முக்கியப்படுத்துங்கள், கடவுளை முதன்மையாக வைத்து வாழுங்கள். ஆண்டவராகிய தேவன் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம் எல்லாம் படிங்க. ஆதியாகமம் நாற்பது எட்டு. தேவன் பயன்படுத்தும் போது, வரங்களை செயல்படும் போது அவன் எப்படி இருந்தான் வாசிக்கலாம்.
அதற்கு அவர்கள் சொப்பனம் கண்டோம்.
உம் சொப்பனம் கண்டோம். யார் அவர்கள்? ரெண்டு பேர், சரிங்களா? பான பாத்திரக்காரன், சுயம்பாகிகளின் தலைவன். ஒருத்தன் வந்து திராட்சை கொடுக்கிறவன் பார்வோனுக்கு, இன்னொருத்தன் வந்து சாப்பாடு கொடுக்கிறவன். சரிங்களா? கரெக்ட் இல்லைங்களா? ரெண்டு பேர் அவங்க வந்து கேக்குறாங்க, படிங்க.
அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை.
உம் இவன் சொல்றாரு, நாங்க கனவு கண்டோம், அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை என்று யோசேப்பு சொல்றாங்க. உம் அதற்கு யோசேப்பு
அதற்கு யோசேப்பு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்வதா தேவனுக்குரியதல்லவா?
உம் உம் சொப்பனம் அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியது அல்லவா?
அவை அவைகள் என்னிடத்தில்
அதை என்னிடத்துல சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. அந்த அந்த டெர்மினாலஜி பாருங்க, அந்த வார்த்தை பாருங்க, எப்படி அவன் சொல்றான். அவன் சொல்றாங்க, நாங்க வந்து கனவு கண்டோம். ஜெயில அவன் இருக்கிறான். யாரு? யோசேப்பு ஜெயிலரா இருக்கிறான். ஜெயில கூட பாருங்க, அவனை ஜெயிலரா வச்சுட்டாங்க. அந்த எங்க போனாலும் யோசேப்போட கர்த்தர் இருந்ததுனால அவன் கீழவே இல்லை. ஜெயில போனா கூட அவன் ஜெயிலரா இருந்தான். எல்லாரையும் விசாரிச்சு நிற்கிறான், ஜெயில உட்காந்துக்கிறவங்க எல்லாரையும். அப்போ ஒரு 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 ஜெயில அந்த செல் இருக்கும் இல்லைங்களா, ஒன்னு ஒரு இடத்துல போயிட்டு அவன் விசாரிக்கும் போது ரெண்டு பேருக்கு பேய் எறிஞ்ச மாதிரி முகம் ஆயிட்டு இருக்குது, துக்கமாங்கிறாங்க. என்னடா ஆச்சு, என்ன ஆச்சுன்னா, நாங்க சொப்னம் கண்டோம், கனவு கண்டோம். நம்ம கூட அப்படி கனவு கண்டு துடிச்சு பிடிச்சி எழுந்து உக்காந்து உம் ஒரு மாதிரி இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கனவு கண்டு அப்படியே உக்காந்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்போ யோசேப்பு கிட்ட சொல்றாங்க, கனவு கண்டோம், அர்த்தம் சொல்லுகிறவன் யாரும் இல்லை என்பது. அப்போ யோசேப்பு சொல்றாங்க, கனவுடைய அர்த்தம் தேவனுக்குரியது அல்லவா? அல்லேலூயா. தேவனுக்குரியது அல்லவா? தேவனை முன்னாடி வைக்கிறான். தேவனுக்குரியது அல்லவா, பிறகு நீங்க என்னிடத்துல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றான். அல்லேலூயா. இன்னொரு இடத்துல படிங்க, இன்னொரு இடத்துல அதே மாதிரி தான் சொல்றான். பார்வோன் முன்னாடி நாற்பத்தி ஒன்னு பதினாறு, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்னு பதினாறு.
அர்த்தம்
உம் இல்ல நாற்பத்தி ஒன்னு பதினாறு.
அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதியுத்தரமாக, நான் அல்ல,
அப்போது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதித்திரமாக, நான் அல்ல,
தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளி செய்வார்.
தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அறிவிப்பாராக. அல்லேலூயா. அவன் சொல்றான், இது போல பார்வோன் சொல்றான், இந்த கனவு எனக்கு வந்துச்சுப்பா, இந்த கனவு ஒருவனும் வெளிப்படுத்த முடியவில்லை அப்படின்னு சொல்லும் போது அவன் சொல்றான், நீ உன்னை உன்னை சொப்பனெல்லாம் உனக்கு வந்து வெளிப்படுத்த வரக்குதாமே, உன்னை பத்தி சொன்னாங்க, நீ சொல்வியாமே அப்படின்னு கேட்கும் போது அவன் சொல்றான், நான் அல்ல தேவனே என்று சொல்லுகிறான். அல்லேலூயா. ஆனா அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. யாருக்கு? யோசேப்புக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. அவனுக்கு ஒரு சின்ன வயசுல, பதினேழு வயசுல ஆண்டவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் கனவு காட்டினாரு. அந்த கனவுக்கு அர்த்தத்தையும் சொன்னாரு. அதெல்லாம் அவனுக்கு தெரியும். அவனுக்கு டேலண்ட் இருந்துச்சு, வரம் இருந்துச்சு. ஆனாலும் அந்த வரங்கள் செயல்படும் போது தன் வரத்தை முன்னாடி வைக்காமல், அல்லேலூயா, தன்னை முன்னாடி வைக்காமல், எனக்கு தான் வரம் என்று சொல்லாமல் தேவனே அந்த வரத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, சில சோதனைகள் வாழ்க்கையில வரும். நீங்க ஜெபிக்கும் போது பல அற்புதங்கள் நடக்கும். நீங்க மற்ற ஒரு வீட்டுல போய் ஜெபிக்கும் போதோ, யார் தலைமையில கைவிட்டு ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கும். ஆனா அந்த டைம்ல நான் தான் ஜெபித்தேன் என்ற அந்த நான் என்ற காரியம் வரவே கூடாது. நான் அல்ல, என் தேவனே என்று சொல்லி முன்னாடி வைக்கும் போது நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். இன்னும் வரங்களை கர்த்தர் கொடுப்பார். ஆமென். இன்னும் பெரிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில செய்வார். தாழ்மை பட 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 நம்முடைய வாழ்க்கையில இன்னும் அற்புதங்கள் மேல் அற்புதங்களை நாம் பார்க்க போகிறோம். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் ஒரு வரத்தை கொடுத்து சோதிப்பார். இந்த வரத்தை கொடுத்து இவன் எப்படிங்கிறான், இந்த வரத்துல என்ன என்ன வந்து கனப்படுத்துறானா, என்னை மகிமைப்படுத்துறானா, இல்ல இவனை உறுத்தி உயர்த்தி பேசுறானா அப்படின்னு ஆண்டவர் பார்ப்பார். அல்லேலூயா. அதுல நாம் உண்மையா இருக்குமானால் ஆண்டவராகிய தேவன் இன்னொரு வரங்களை கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த மாதிரி தான் இந்த வரங்களை பயன்படுத்துற சமயத்துல பைபிளை சொல்லுகிறது, இவன் சொல்றான், நான் அல்ல, நான் அல்ல. ஆனா அவன் தான் வியாக்கரணப்படுத்துவது. அவனுக்கு தெரியும் கர்த்தர் எனக்கு டேலண்ட் கொடுத்திருக்கிறான்னு அவனுக்கு நல்லா தெரியும். ஒரு சொப்பனத்தை கேட்டான் அவன் கரெக்டா சொல்லிடுவான்னு அவனுக்கே தெரியும். ஆனாலும் அவன் யோசனை எப்படி இருந்துச்சு பாருங்க. அந்த நான் என்ற காட்டு கொஞ்சம் கூட அவன் இடம் கொடுக்கல. அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கிறிஸ்துவ உலகத்துல இந்த ஜெபத்தை குறித்து பெருமை பாராட்டுகிற நிறைய காரியங்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா இன்னைக்கு நாம் இதை அறிந்து கொண்ட நாம் என்ன செய்ய வேண்டும்? நான் அல்ல ஆண்டவரே, அல்லேலூயா, நீரே செய்கிறீர். ஆமென். நான் எவ்வளவு ஜெபித்தாலும் நான் வெறும் ஜெபிக்கிறேன், ஆன்சர் கொடுக்கிறது நீங்க ஏசப்பா. அல்லேலூயா. நீங்க பதில் கொடுக்கிறீர். ஆமென், அல்லேலூயா. அப்போ தேவன் வந்து வரங்கள் பயன்படுத்தும் போது கடவுளை முன்னாடி வைக்கிறான்.